shrutihaasan உலகநாயகன் கமலஹாசனின் மகள் அப்படிங்கிறத விட அவர் ஒரு மியூசிக் டைரக்டர், அவங்க ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நடிகை அப்படிங்கிறத விட முதல் படமான உன்னை போல் ஒருவன்லேயே சிறந்த மிரட்டலான இசையை தந்திருப்பவர், ஒரு அழகான ஒரு தெளிவான பாடகி, இப்படி பல பரிமாணங்களை கமல் போலவே எடுத்திருப்பவர் தான் shrutihaasan. ஸோ இப்போ coolie படத்துலையும் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. நம்ம புரட்சி தமிழன் sathyaraj இன் மகளா shrutihaasan நடிச்சிருக்காங்க. ட்ரைலர்லேயே நமக்கு தெரியுது. அதே மாதிரி அவங்க கொடுத்த இன்டர்வியூக்களையும் நல்லாவே தெரியுது. இப்போ இது பற்றி shrutihaasan இந்த coolie படத்தோட அனுபவத்தை பற்றி பல விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அதில் மிக முக்கியம் இங்கே சொல்கிறது என்னன்னா, நான் எந்த ஒரு இசை ஆல்பம் தயாரித்தாலும் அதில் நடிக்கிறவங்க எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பேன். ஸோ அப்படித்தான் நான் வந்து என்னுடைய கடைசி ஆல்பத்தில் lokesh kanagaraj ஐ வந்து கரெக்டாக மேட்சாக இருப்பாருன்னு தெரிஞ்சுட்டு தான் அவரை நடிக்க சொன்னேன். முதல்ல அவர் வந்து தயங்கினார், அதுதான் உண்மை. ஆனால் இதை தயாரிக்கிறது ஆர்கேஎஃப்ஐ கமல் சாருடைய தயாரிப்பு அப்படின்னு உடனே ஓகே சொல்லிட்டாரு. ஸோ அதனால தான் lokesh kanagaraj அவர்கள் என்னுடைய ஆல்பத்தில் எனக்கு ஜோடியாகவே நடித்தார். அதே மாதிரி இந்த படம் rajini சாரோட coolie படத்துலையும் நீங்கள் நடித்தா நல்லா இருக்குன்னு சொன்னார். ஸோ என்னால் மறுக்கவே முடியல, சரி அப்படின்னு சொல்லிட்டேன். ரஜினியோட நடித்தது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஆசீர்வாதம் அப்படி தான் நினைப்பேன். என்னை மட்டுமில்லை, உடன் நடிக்கும் எல்லோரையும் அன்புடன் அரவணைப்போடு அழைத்து செல்பவர் தான் rajini. அந்த அரவணைப்பு எல்லாருக்குமே கிடைத்தது. அவரும் நானும் ரொம்ப நாள் மனம் விட்டு பேசினோம் ஷூட்டிங் ஸ்பாட்டில். என்னுடைய அப்பாவுக்கும் அவருக்குமான நெருக்கமான நட்பு பற்றி நிறைய விஷயங்கள் என்னுடன் பகிர்ந்து கொண்டார். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அதை நான் வெளியே சொல்ல போகிறதும் கிடையாது. ஏன்னா அவர் கமல் பற்றி நிறைய விஷயங்களை வந்து நெகிழ்ச்சியோடு சொன்னார் என் அப்பாவை பற்றி. அதை நான் வெளியே சொன்னால் அவங்களுக்கான நட்புக்கான அந்த ஒரு பொக்கிஷத்தை வெளியில் வச்ச மாதிரி ஆயிடும். ஸோ அதோட இனிமை, அந்த நட்பு, இறுக்கமான நட்பு, இனிமையான நட்பு எல்லாமே ரகசியம் அந்த பொக்கிஷத்தில் இருக்குது. அந்த பொக்கிஷம் அவங்க ரெண்டு பேருக்கானது, அதை பொதுவெளியில் வைக்குவது நாகரிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லி shrutihaasan மறுத்துட்டாங்க. ஒருவேளை ஃப்யூச்சரில் அதை பற்றி பல விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்.